விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்துள்ள தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சி.அகிலா அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. பெருமையை போற்றி வணங்கும் முப்பெரும் விழாவிற்கு வாழ்த்துரை சொல்றதுக்கு நாங்க தான், எங்களை தவிர்த்து வேற யாரும் இல்லை, அதாவது நம்மளை தவிர்த்து வேற யாரும் நமக்கு வாழ்த்து சொல்ல முடியாது. அதே மாதிரி பெண்கள் தினத்துக்காக பிள்ளைகளுக்காக வந்திருப்போர் அனைவருக்காகவும் தன்னுடைய மகளிர் தினத்தோடு சேர்த்து உங்களோட சிறப்புகளையும் சொல்றதற்காக தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அகிலா அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
முதலாவதாக அனைவருக்கும் எனது மகளிர் தின வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முதற் காரணம் பெண்களாகிய நாம் அல்ல, ஆண்களாகிய அவர்களே நம்மளுடைய மகளிர் தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் இந்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam திரு ராஜா அவர்கள் தான் இந்த ஒரு ப்ரோக்ராம் நம்ம காலேஜில் நடக்கிறதுக்கு நம்ம கூட வந்து ஒருங்கிணைத்து தமிழ் துறை தலைவர் மணிகண்டன், சீனிவாசன் இந்த இவங்களோட கொலாபரேட் பண்ணி நடத்துகிற இந்த ஒரு ப்ரோக்ராமை வந்து நம்ம கல்லூரியை தேர்ந்தெடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ராஜா அவர்களை வாழ்த்துக்களோடு வரவேற்பதிலும் பெருமை கொள்கின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்க பேசின ஒவ்வொரு அதாவது தலைவர்களாகட்டும், that is முன்னிலை வகிக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அனைவரும் மகளிர் தின சிறப்புரையை மிகவும் பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் இந்த மகளிர் தினம் எதற்காக கொண்டாடப்படுகின்றது என்று? யாருக்காவது தெரியுமா இந்த மகளிர் தினம் எதற்காக கொண்டாடுகிறோம்னு? இதுல மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதனால அப்படின்னா 1882ஆம் வருடம் மகளிர் வந்து நம்மளோட மகளிர் வந்து அப்ப எத்தனை மணி நேரம், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஆனா அப்ப இருக்க காலகட்டத்துல மகளிர் வேலைக்கு செல்லணும்னா 18 மணி நேரம் அவங்க வந்து வெளியில ஆபீஸ் ஒர்க்கையும் பார்க்கணும். அதுக்கு அடுத்து அது மட்டும் இல்லாம திரும்ப வந்து நம்மளோட இப்ப இருக்க காலகட்டத்துல எவ்வளவோ டெக்னாலஜி போயிடுச்சு. நம்ம வேலைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிறோம். எது ஃபுட்டா இருக்கட்டும், இல்லை இமீடியட்டா ஆர்டர் பண்ணா எல்லாம் வந்துருது. பட் அந்த காலகட்டத்துல மகளிர் 18 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வீட்டு வேலையும் கவனிச்சுக்கிட்டு அதே மாதிரி ஆண்களுக்கு நிகரா பெண்களுக்கும் ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை 1882ஆம் வருடம் மகளிர்கள் போராடினாங்க. அது உடனே கிடைச்சிச்சா அப்படின்னா கிடையாது. அதுக்கு அடுத்து பல வருடங்கள் கழித்து 1910ஆம் ஆண்டு நியூயார்க் மாநாட்டில் இந்த என்ன டெசிஷன் எடுத்தாங்கன்னா, மகளிர் ஆண்களுக்கு நிகரான ஊதியம் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு அடுத்த கட்டமாக பாத்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்த வேலையும் பளுவையும் வந்து அவங்க குறைச்சி கொடுத்தாங்க. ஸோ அந்த தினத்தை தான் வந்து நம்ம நினைவு கூறும் வகையில் மகளிர் தினமா அதாவது கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாம எல்லாரும் இங்க தெரிஞ்சுக்கணும். மகளிர் தினம்னா ஜஸ்ட் நம்ம கோலம் கொட்டி வைக்கிறதோ இல்ல காம்படிஷன்ஸ் நடத்துறதோ இல்ல, எதுக்காக நம்ம வந்தது அப்படிங்கிறதையும் இந்த தருணத்துல உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அடுத்து வந்து நம்மளுக்கு இந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு கொடுத்துருந்த that is Ramamurthy ஐயா, ஹேமலதா முனைவர் திருமதி ஆ Hemalatha, Soundari madam, Vijaya madam and also Malarvani அனைவருக்கும் இந்த எங்க கல்லூரியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெக்ஸ்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் திரு வி முத்து அவர்கள் வந்து நம்மளோட மகளிர் தின உரை தலைமை உரை ஆற்ற வந்திருக்கும் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா that is கல்வி சார். நம்ம கல்லூரிக்கு இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு விருது கல்விசார் பன்னோக்கு விருது அப்படின்னு விருதை வந்து வழங்குறதுக்கு எங்க கல்லூரியின் சார்பா தேர்ந்தெடுத்த எங்கள் கல்லூரியின் சார்பாகவும் அதுக்கு தகுதியானவர்கள் அவங்க ஏற்கனவே நிறைய பேராசிரியர்கள் சொல்லிட்டாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமைதியா இருக்கிறாங்க. பட் அமைதியா இருக்கிறதுனால அமைதி எந்த இடத்துல காக்கணுமோ அந்த இடத்துல அமைதியை காப்போம், வீரம் எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வீரம் கொடுத்து சாதனைகள் படைப்போம். அந்த சாதனைக்கு உண்டான விருது தான் வந்து இந்த பன்னோக்கு விருது அப்படிங்கிறத இந்த தருணத்துல நான் எங்க மாணவர்கள் சார்பா இங்க சொல்லிக் கொள்கிறேன். ஸோ அதற்கு அடையாளமாக கல்விசார் பன்னோக்கு விருது வாங்குவதில் எங்கள் கல்லூரி மிகவும் பெருமை கொள்கின்றது. அடுத்த இது பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வந்து இந்த மாதிரி தருணத்துல நம்ம விமன்ஸை வந்து அதாவது மகளிரை அப்ரிஷியேட் பண்ற விதமா அவங்க வந்து ஒரு 2-3 இல்லை, நாங்களும் கேட்டுட்டே இருந்தோம் எந்த மகளிருக்கு விருது வாங்க போறீங்க, விருது கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி த்ரூ அந்த தமிழ் டிபார்ட்மெண்ட் மூலியமா. மேடம் அவ்வளவு சீக்கிரம் இதை செலக்ட் பண்ணிட முடியாது மேடம், 250 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க மேடம். அந்த 250 பேர்ல நாங்க வந்து யாரு தகுதியானவங்கன்றதுக்கு கேட்டகரி வச்சு அது மாதிரி செலக்ட் பண்ணி தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 250 பேர் அப்ளை பண்றதுல 3 சாதனை பெண்மணி விருது வாங்க போற அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ அந்த 250லயும் கேட்டகரி வச்சு வராங்க அப்படின்னா அவங்க வந்து எழில் மாசிலாமணி அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், கல்லூரியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து வந்து வீரத்தாய் பி சூடாமணி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெக்ஸ்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா திருமதி கா மணிமேகலை. இவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு விதத்திலையும் மகளிரா இருந்து முன்னேற்றம் அடைஞ்சு நல்ல ஒரு நிலையில இருக்க சமூகத்துக்கு தொண்டு செஞ்ச அந்த மாதிரி ஒரு விமனை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில விமன்ஸ் டே அன்னைக்கு அவங்கள ஹானர் பண்றதுக்கு இந்த அப்துல் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam தேர்ந்தெடுத்ததுக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்த்துறைங்கும் போது இல்ல 1 or 2 வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம வந்து விமன்ஸ் அச்சீவரையும் சில பேரை வந்து நினைவு கூறலாம். அதுல உங்களுக்கு நிறைய இருக்காங்க. இப்ப நவடேஸ் நிறைய நம்ம சொல்லிட்டு போகணும்னா இந்திரா நூயி, சுஷ்மா சுவராஜ் இவங்கெல்லாம் வந்து மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷன்ல வந்து ரொம்ப வந்து கல்வி என்ற சக்தி, education for women is very important. So அப்படி பார்க்கும்போது கல்பனா சாவ்லா நம்ம வந்து இந்த தருணத்துல நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நம்மளோட நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளணும். அதே மாதிரி சமூக மாற்றத்திலேயும் பெண்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. கஸ்தூரிபாய் காந்தி அண்ட் ஆல்சோ சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் வந்து நிறைய வந்து இந்திய விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்டவர்கள். ஸோ இந்த தருணத்துல அவங்களுக்கு நினைச்சு பார்த்து அவங்களுக்கு நம்மளோட விஷஸ் அண்ட் ஆல்சோ கிரீட்டிங்ஸையும் தெரிவித்துக் கொள்ளுமாறு ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.